Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் இட்லி குருமா தாங்க செய்ய போகிறோம். எப்போதும் சட்னி சாம்பார் இது போல் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்ல சூடான இட்லி கூட இது போல் நல்ல சுவையான டிஃப்ரெண்ட்டான குருமா செய்து கொடுக்கும்போது ரொம்ப சுவையாக சாப்பிடுவாங்கங்க. 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட இந்த குருமாவுக்கு 2 இட்லி சேர்த்து 4 இட்லியாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, காரமும் கம்மியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடான பிறகு இதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய பச்சை மிளகாய், 2 துண்டு இஞ்சிகள், 7-8 பூண்டு பற்கள் நல்லா தோல் உரித்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை 2 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் மட்டும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது போல் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து விட்டுக்கணுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கருக விட்டுறாமல் பார்த்துக்கணும். இப்போ இது போல் இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த பக்குவத்தில் 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இந்த பொட்டுக்கடலை சேர்க்கும்போது இந்த குர்மா கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ இது கூடவே அரை கப்பு தேங்காவை நல்லா துருவி சேர்த்துக்கணும். இது போல் சேர்த்துட்டு இதை நல்லா 1 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாங்க. இந்த வானல் ஹீட்லேயே இந்த தேங்காய் நல்லா வறுபட்டு வந்துடும். நம்ம இன்றைக்கி 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த குருமா செய்ய போகிறோங்க. அந்த 3 பேருக்குரிய மசாலா மட்டும்தாங்க நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் அதிகமாக சேர்க்கணுன்னா அப்படியே இந்த மசாலாக்களை ப்ளஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுன பிறகு நம்ம இதை கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம தண்ணிகள் ஊற்றாமல் கிரைண்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா அரைபடுங்க. இது பாருங்கள், இது போல் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு ஒரு ஸ்பூனால் நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிரைண்ட் பண்ணி இது போல் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆயில் நல்லா சூடான பிறகு 2 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. கிராம்பு வெடிக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது பொரிந்த பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணி நம்ம இது போல் வதக்கி விட்டுக்கலாம். இது ஒரு ஆஃப் பாயில் வதங்கினா கரெக்டாக இருக்குங்க. நல்லா நீள் வாக்கில் ஒரு வெங்காயம் நமக்கு கரெக்டாக இருக்கும். இது போல் வதங்கின பிறகு ஒரு நார்மல் சைஸ் தக்காளியை இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக கட் பண்ண வேணாம். இதனுடைய புளிப்பு மெல்லிசாக கட் பண்ணால் ஃபுல்லாக இறங்கிடுங்க. அதனால தான் இந்த குர்மா ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி வதங்கின பிறகு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இந்த பக்குவத்தில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக, அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த பக்குவத்தில் நம்ம மசாலா வறுத்து அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வறுத்து தான் அரைச்சிருக்கிறோம், அதனால ரொம்ப எண்ணெயில் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டால் போதுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மணமாக இருக்கும். இப்போ அது வதங்கட்டும். நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வைத்து தோல் உறுத்தி வச்சுருக்கோங்க. அதை இது போல் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா துருவி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கைகளால் லைட்டாக உடச்சி விட்டுக்கலாம். ரொம்ப கொழகொழுப்பு தன்மையாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணால் போதுங்க. நம்ம இன்றைக்கி 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த குருமா செய்கிறோம். அதனால் நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்காக எடுத்துக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம பச்சை மிளகாய் காரம் மட்டும்தாங்க சேர்த்துருக்குறோம். அதனால் உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா 2-3 மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நமக்கு குருமா ரொம்ப திக்காக இருக்குது, அதனால இன்னும் ஒரு கிளாஸ் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த பக்குவத்தில் இருக்கும்போது தாங்க நம்ம குர்மா கொதித்து வந்த பிறகு நமக்கு கொஞ்சம் சாப்பிட்ற பக்குவமாக இருக்கும். இப்போவே நம்ம கெட்டியாக செய்தோன்னா அது கொதித்து வரும்போது ரொம்ப திக்காக இருக்கும். அதனால தான் இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. 3 நிமிஷத்துக்கு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த பக்குவத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். நமக்கு நல்ல சுட சுட சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. அதே போல் நல்ல சாஃப்டான இட்லியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லி மாவு எப்படி அரைக்கணும்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இப்போ நம்ம இந்த சூடான இட்லி கூட சூடான சூப்பரான குருமாவை சேர்த்துக்கலாம். நல்ல ரெண்டுமே சூடாக இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம குருமா செய்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டுமே நல்ல சூடாக இருக்குது. இது போல் நல்லா இட்லியை புட்டு டிப் பண்ணிவிட்டு இப்போ சாப்பிட்டோன்னா ரியலி செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் குருமா வச்சிங்கன்னா 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட 2 இட்லி சேர்த்து 4 இட்லியாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நான் இட்லிக்கு சைட் டிஷ் வெள்ளை குருமா, இட்லி சாம்பார் இது போல் நிறைய சைட் டிஷ்ஷுகள் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இன்னும் நிறையா ஸ்நாக்ஸ் வீடியோஸ், ஸ்வீட்ஸ், குழம்பு வகைகள் இது போல் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. மிஸ் பண்ணாமல் என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பபாய்.